ஒரு சூப்பரான மாந்தோப்பு தான் இன்றைக்கி விலைக்கு வந்திருக்கு. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பட்ஜெட் என்ன, உங்கள் பட்ஜெட்டுக்கு ஓகேனா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். விலையை முதற்கொண்டு சொல்லி தான் நேரடி ஓனர் தான், ஓனர் தோப்பில் தான் உட்காந்துருக்காரு. இது எங்கே அமைஞ்சிருக்குன்னா Vathirairuppu taluka, Virudhunagar district, W Pudupatti village. W Pudupatti வில்லேஜ்லேருந்து இந்த தோப்புக்கு வர்றதுக்கு ஒரு கிலோமீட்ரு. நமக்கு காரு தோப்பு வரை காரில் வந்துடும். ஆனால் பாதை வந்து ஓட பாதை தான். எல்லா வண்டியுமே இங்கே வந்து தோப்பில் வந்து பழங்கள் எல்லாம் பறித்து எக்ஸ்போர்ட் வெளியே போய்கிட்டு இருக்கு. அதனால் கார்லேயே தோப்பு வரைக்கும் வந்துடலாம். நேரில் வந்து பாருங்கள். நீங்கள் ஓடப்பாதைன்னு நினச்சிட்டு நிறைய பேர் ஓடப்பாதையை வச்சு ஒன்றும் பண்ண முடியாதுன்னு நினைப்பீங்க. ஆனால் ஓடப்பாதையில் ஓடையில் தண்ணியெல்லாம் ஓடலை. இந்த சைடு தோப்புக்கு எல்லோரும் வர்றது, வண்டிகள் போகிறது எல்லாமே பெரிய வண்டியிலேருந்து சின்ன வண்டி வரைக்கும் தோப்பு வரைக்கும் வந்துட்டு பழங்கள் பறித்து எக்ஸ்போர்ட் போய்கிட்டு தான் இருக்குது. நேரில் வாங்க, ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணிட்டு நேரில் வாங்க. நல்ல ரெட் சாயிலு, மலையடி வாரம், ஹில் வியூ பாயிண்ட்டு, மலையடி வாரத்துக்கு கீழே தான் அந்த தோப்பே அமைஞ்சிருக்கு. எவ்வளோ சீக்கிரம் வரணுமோ ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. டேரெக்டாக லேண்ட் ஓனர்கிட்ட கொண்டு போய் விட்டுருவோம். காயெல்லாம் பாருங்கள், ஒவ்வொரு காயும் ஒன்று நம்ம மண்டை தண்டிக்கு இருக்குது. சூப்பரான தோப்புங்க. எவ்வளோ சீக்கிரம் வரணுமோ வாங்க. நம்ம தோப்பில் என்னென்ன மரம் இருக்குண்ணே?
பஞ்சவர்ணம், சப்பட்டை,
பஞ்சவர்ணம், சப்பட்டை, கல்லாமை, மனாசா, நாலு ஐட்டம் இருக்குது.
கல்லாமை, பனாசா நாலு இருக்குது. ஆமாம்.
இந்த நாலு ஐட்டமும் சேர்ந்து மொத்தத்தில் இந்த ஆறு ஏக்கர் தொண்ணூத்தஞ்சு சென்ட் இடத்துல வந்து நூற்றி எழுபது மரம் இருக்குது. அது போக இன்னும் நம்ம கொஞ்சம் காலி இடங்கள் இருக்குது. அதுலேயும் நம்ம மரங்கள் வச்சா ஒரு நாற்பது மரம் மேலே வைக்கலாம். கண்ணு மேலே மாங்கன்று வைக்கலாம். நமக்கு தனி கிணறு, ஃப்ரீ சர்வீஸ் தனி கிணறு இருக்குது. ஒரு போர் இருக்குது. கிணத்துல வந்து பராமரிப்பில் தூர் வார வேண்டி இருக்குது. இதெல்லாம் கிலோ என்ன விலைண்ணே போகுது?
பனாசா வந்து நூறுரூவா போகுண்ணே.
பனசா நூறுரூவா.
சப்பட்டை நாற்பது ரூபா ஐம்பது ரூபா போகும்.
சரி, கேட்டுக்கோங்க.
பஞ்சவர்ணம் நாற்பது ரூபா போகுண்ணே.
அவர் ஓனர், ஓ சரி சரி, அவர் கேட்டுக்கோங்க.
அஞ்சு ரூபா பத்து ரூபா தான் கம்மி.
அவர் ஓனர் பையன் தான் பேசுகிறாரு. டேரெக்டாக ஓனர்கிட்டே கொண்டு போய் விட்டுருவோம். பார்த்துக்கோங்க, காயெல்லாம் எப்படி காய்ச்சி தொங்குது பாருங்க, கொத்து கொத்தாக தொங்குது. வைகாசி மாதம் பார்த்தீங்களா, சீசன், மாம்பழ சீசன். இந்த டயம் எல்லாமே வெளியே தான் போய்கிட்டு இருக்கு. பாருங்க, நல்லா பழுத்து அணில் கொறிச்சு கிடக்கு. தரமான மாந்தோப்பு, நல்ல ரெட் சாயில் மண், red soil. Virudhunagar district, Vathirairuppu taluka, V W Pudupatti, W Pudupatti வில்லேஜ்லேருந்து இங்கே வரதுக்கு ஒரு கிலோமீட்ரு. நல்ல செம்மண் பூமி தான். நேரடி ஓனர் தான், ஓனர்கிட்டே கொண்டு போய் சிட்டிங் விட்டுருக்கேன். இந்த தோப்பை அவர் ரெண்டாயிரத்தி எட்டில் வாங்கியிருக்காரு. சூழ்நிலை காரணமாக தான் கொடுக்குறாரு. இவ்வளோ வருமானம் வருது, இவ்வளோ பெரிய தோப்பை ஏன் கொடுக்காருன்னு கேட்காதீங்க. அவரோட சூழ்நிலை அவர் கொடுக்குறாரு. எவ்வளோ சீக்கிரம் வரணுமோ வாங்க, டேரெக்டாக இடத்துக்கார்ட்டே கொண்டு போய் உங்களை விட்டுதான். மொத்தத்தில் இந்த ஆறு ஏக்கர் தொண்ணூத்தஞ்சு சென்ட்டுக்கு ஓனர் கேட்குற ப்ரைஸு ஒரு ஏக்கருக்கு பதினஞ்சு லட்சம். ரேட்டு பேசலாம்.